ஹலோ காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்னென்னா பின்னர் 6 மணிக்கு நாங்கள் யாழ்ப்பாணம் ஊருக்கு பயணம். இப்போ Wellawatta யில் நிற்கிறோம். Wellawatta யில் இன்றைக்கு மூன்றாவது நாள், இல்லை இல்லை ரெண்டாவது நாள், சாரி ரெண்டாவது நாள் Wellawatta யில் போயிட்டு இப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் சாமான்கள் வாங்க போகிறோம். ஊருக்கு போகிறதுக்கு முன்னே இங்கே மகனும் வைஃபும் முன்னுக்கு நடந்து போய் கொண்டிருக்கிறேன். அதுக்கு முன்னே கடைசியாக இருக்க Wellawatta யை நல்லபடியாக சுற்றி பார்த்துட்டு யாழ்ப்பாணத்துக்கு போக போகிறோம். வாங்க கொண்டு Wellawatta எப்படி இருக்குது காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நாங்கள் இதில் நடந்து போகிறோம். இதில் நடந்து போக நேராக போனால் வந்து கோல்டு ரோடு வேறு. இந்த ரோடுக்கு என்ன பேருன்னு தெரியாது. இந்த ரோட்டில் கூடுதலாக எல்லாம் தமிழாக்கெல்லாம் போய் நான் பார்த்தேன். இல்லை எல்லோரும் சாரி கட்டி கொண்டு தான் நடந்து போயினோம். தமிழாக்கள் கூட இருக்கிற இடம் போல நடக்குது. இந்த ஒரு டிஸ்பென்சரி ஒன்று இருக்குது. இந்த பேர் வந்து 33 குறுக்கு தெரு. அந்த ஒழுங்குக்குள்ளெல்லாம் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். என்ன
Mom thinks I'm lying. I was thinking about the chicken kottu yesterday.
Police வர ஏன்
That yesterday's chicken kottu was a waste. We didn't get to eat it.
ஏன்
And also we wasted food and money.
இதில் ஒரு ஜூஸ் கடை ஒன்று இருக்குது. ரோஷன், இந்த ஜூஸ் குடிக்க போறியா? இந்த ஜூஸ் இது மாதிரி ஜூஸ் கடை தான்டா.
It's grape juice. Technically it is. It's grape juice.
இதாளவா? இங்கே இதில் ஒரு வெஜிடபிள் கடை ஒன்று இருக்கு. இங்கே இதில் ஏதோ பிராமி ஜால் உணவுப் பொருட்கள் ஒரு கடை இருக்குது. இங்கே தொதல் இருக்கும் தெரியல, கடுப்பாக்கட்டு. இங்கே தொதல் இருக்கா? ஆ, இங்கே இருக்கு. என்ன விலை ஒரு கிலோ?
என்ன சீனி போல என்னப்பா?
ஆ, இது இதான்.
பா சீனி போல என்ன?
ஆ,
பணம்.
இது கருப்பட்டியா இது சர்க்கரையா? கருப்பட்டியா?
டொடல்.
ஆ, நல்லா இருக்கு. ஒன்று காணுமா? இது
மேனேஜர்
700 ரூபா. எது இதா?
One piece. அந்த சைடுல.
கனதூரமா? கனதூரமா? இங்கே இதில் எள்ளுப்பா இருக்குது. இதில் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கினாங்க ஊருக்கு போனால் சாப்பிட்றதுக்கு. இப்போ அந்த எள்ளுருண்டை என்ன ஒன்று வாங்கினாங்க. அந்த எள்ளுருண்டையை சாப்பிட்டு பார்க்குறதுக்கு அதில் ஒரு காந்தி லாட்ஜ்னு ஒன்று இருக்குது. இந்த காந்தி லாட்ஜ் அங்கே போயிட்டு டீ குடிக்க போகிறோம். இவன் சாப்பிட்டது இல்லையா? நீ சாப்பிட்டே இல்லையே? நீ சாப்பிட்டது இல்லையா இது?
Yeah, I
You had?
Yeah, I had it one a long time ago.
Kilo 800 ரூபா.
கொஞ்சம் விட ரெண்டு மூணு ஒரு நாலஞ்சு சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு.
250.
ஆ, இந்த நல்ல பழமாக பார்த்து போடுங்க. இதை சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு. நீ எப்போ கடைசியாக சாப்பிட்டு?
2 years ago.
Okay, சரி சரி சரி, எல்லாம் எல்லாம் உண்டு தான், எல்லாம் உண்டு தான். 200, 200, thanks. 200. அது வாங்க, நாங்கள் அந்த காந்தி லட்சில் போயிட்டு டீ குடிப்போம். இதில் லொட்டரி விற்கிறேன். இதான் இந்த காந்தி லட்சுன்னு தமிழாக்கள் இங்கே தான் போய் சாப்பிட்றதாகும். வெஜிடேரியன் சாப்பாடு கடை. இங்கே போயிட்டு நாங்கள் ஒரு டீ ஒன்று குடிக்க போகிறோம். இங்கே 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 இதால் இதால் உள்ள போமா. பொங்கல், மோதகம், இது என்னடி? இதான் இந்த இது கேர்ட் ரைஸா? இது என்ன இது? இல்லை, ஒரு வித்தியாசமாக வாங்கியிருக்கு. உனக்கு என்ன ஃப்ரெண்ட் உண்ட ஃபேவரட் கேசரி வாங்கிட்டு ஆகுமா?
Yeah, we're just waiting for the spoon.
Okay, நாங்கள் வந்து ஒரு வடையும் டீயும் குடிக்க போகிறோம்.
எங்க spoon?
கையால் சாப்பிட்றேன்.
No, பரவாயில்ல, வாங்கி தரேன்.
ஓகே, இந்த வடைக்கு வந்து 3 இது தந்துருக்கு. இது என்ன டீயை பாருங்க, 4 அடுக்கில் இருக்கு. இது தூக்கி பிடி, தூக்கி பிடி, மேலே மேலே தூக்கி பிடி. இந்த கலப்பம் இல்லை. என்னென்னலாம் இருக்கு பாருங்க. இங்கே வடையில இருந்து என்னென்னலாம் இருக்கு இங்கே. அங்கே ஒரு ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்குது. இதான் நீ சாப்பிட்ட கேசரி. இந்த நீ சாப்பிட்ட இதான் Wellawatta போலீஸ் ஸ்டேஷன். ஓமடா, இங்கே பாரு, இதான் Wellawatta போலீஸ் ஸ்டேஷன். ஆ சரி, போ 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 போ. ஓ மேக்கப் செட் பண்ணுறேன். இப்போ ஒய்ஃப் வந்து ஏதோ ஏதோ லேடிஸ் சலூனுக்கு போகணும்டா. அந்த அதில் நிற்கிற 3 கேர்ள்ஸை கேட்டுறாங்கன்னு காட்டி விட்டா இதுக்குள்ளே போட்டாங்கன்னு பாருங்க என்ன மாதிரி இருந்து. இது வந்து இந்த ப்ரைடல் சம்மந்தமான ஆக்களை இங்கே இவன் வந்து இந்த ஐப்ரோ ஷேப் பண்ணுறதுக்காக இங்கே போகிறா. பாப்போம் என்ன நடக்க போகுது. அவங்க ஒரு ஐப்ரோ பிரச்சனை ஒன்று இருக்குது, அடிக்கடி ஷேப் பண்ணணும். மெகா பியூட்டி சொல்யூஷன் வேர்ல்டா. போய் பார்ப்போம் என்னண்டு. இதான் இடம், இதான் இடம் மாமி. பாருங்க எப்படி இருக்குன்னு.
இப்போ என்னடா ஒய்ஃப் வந்து அந்த ஐப்ரோ ஷேப் பண்ணுறதுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டா. இது சரியான ஒரு பெரிய சலூன் போல கிடக்கு. இப்போ நானும் இவரும் அந்த வெயிட்டிங் ரூமில் இருக்கிறோம். எங்கள் அம்மா போட்டாவா ரோஷன்?
Yeah. I'm just a little worried.
எங்கே
I'm just a little worried.
Why?
There's a thousand reasons what could happen.
Ah,
A, bag could get stolen. B, something else bad happens. I don't know.
ஏன் வெளியில எல்லாம் இந்த ப்ரைடல் சம்மந்தமான, இங்கே நான் நினைக்கிறேன் இந்த ஃபேஷியல் பியூட்டி சம்மந்தமான இது செய்கிறதுக்கு தான் ஆட்கள் வாரது போல. உள்ளுக்குள்ளே போனால் போயிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் ஐப்ரோ ஷேப் பண்ணி அனுப்பி விட்டாங்க. ஐப்ரோ ஷேப் பண்ணதுக்கு 500 ரூபாய் சார்ஜ் பண்ணி அனுப்பி. இங்கே பார்த்தா உள்ளுக்குள்ளே எல்லாரும் படுத்தி விட்டு ஏதோ எனக்கு தெரபீஸில் நடந்துட்டு இருக்குது. வாங்களா? ஆ, இது நல்ல இஞ்சியே.
You know,
என்ன நல்ல இஞ்சி? ஆ ஓகே, எடு எடு. என்ன நாங்கள் தேத்தண்ணியோட இஞ்சி டீ தான் குடிக்கிறது. அதனால் இஞ்சி கூட எடுத்துக்கொண்டு போனால் அங்கே ஊரில் இஞ்சி டீ போட்டு குடிக்கலாம். எவ்வளவு?
உங்களுக்கு 350, 1050.
ஓ, 1050. 1050. அது மடுக்கு 33ஆம் குறுக்கொழுங்கு. இங்கே இதில் பசல் சொல்லுங்கன்ட்டு இருக்குல்லோ, அது மாதிரி அதில் போக 33வது குறுக்கொழுங்கு. அதுக்குள்ளே போனால் நேராக போனால் ஹோட்டல் வரும். தேத்தனி கடை, தேத்தனி கடைக்கு முன்னொழுங்க தயா ரோட். ஓகே, வாடா நாங்கள் சுற்றி பார்ப்போம்பா. இப்போ என்னடா வாய்ஃப் வந்து இப்போ வந்து வாய்ஃப் வந்து உடுப்பு எல்லாத்தையும் அடுக்க போகிறாவாம். அடுக்கிறதுக்காக உள்ளுக்குள்ளே போய் கொண்டு இந்த ஹோட்டல் ரூமுக்கு போகிறா. இப்போ எங்களுக்கு டைம் இருக்குது, ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட டைம் இருக்குது. நானும் ரோஷனும் Wellawatta யை சுற்றி பார்க்க போகிறோம் இல்லையோடா? ஏன் நம்பரா போட்ட நீ? ஏழாதா? So what is that?
Something seems a little off about the makeup shop.
Why?
I don't know, but for some reason there's this feeling in my gut that's saying that something's wrong.
What is it?
I don't know yet.
You think is they are stealing people's organ?
I don't know.
Yeah?
Something like that. I don't know. I don't.
இங்க பாருங்க ஒருத்தன் என்னடா இது?
<laughs> Good luck charm.
கருங்காலி மாலை.
It's a good luck charm.
என்ன இந்த கடையில இந்த கடையில கிளாசிக்ன்ற ஒரு கடை இருக்கு.
It's a good luck.
இந்த கிளாசிக் கலெக்ஷன் ஒரு கடையில கருங்காலி மாலை வாங்கியிருக்காங்க. காட்டு இந்த பாருங்க என்ன விலைன்னு 3500 ரூபாய்க்கு எனக்கு துண்டு வச்சுட்டாங்க கருங்காலி மாலை. பாப்பா உனக்கு லக் வருதாண்டு. ஓகே, என்னத்துக்கு வாங்கின நல்ல மட்டும் சொன்னவ?
Okay.
It gives you good mood. It's related to Lakshmi, the god Lakshmi, and gives good luck.
Yeah. It gives you good luck.
Yeah.
Okay. பாப்போம், குட் லக் வருதா பாப்போம். Okay.
Oh, I have the ultimate test of good luck.
Alright. நான் அதில் கண்ணாடியா போட்டு ஆ இந்த post office, Sri Lankan post office பார்த்தியா?
Come on, I want to stand here.
இதுக்குள்ள பார்த்தியா Srilanka போஸ்ட் ஆஃபீஸ் எப்படி இருக்குன்னு? இங்கே வருங்க. இதான் Srilanka போஸ்ட் ஆஃபீஸ். வா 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 வா.
Oh, it looks really old.
Ah?
Looks really old.
Yes. நான் அதால் போய் ரோட்டை க்ராஸ் பண்ணி அதில் நடந்து போவோம். ஓகே, நான் இதால் க்ராஸ் பண்ணி திருப்பி நாங்கள் போவோம்.
Okay.
ஓகே, ஓடி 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 வா வா. அங்கால அங்கால ரோட் போகுது. ஏடி இதால் தானே வந்து நாங்கள். வாங்கோ, இதால் போவோம். சரி இதில் ஒரு கடை ஒன்று இருக்கு.
When you're reading ingredients.
ah,
நான் ரெண்டு லக்கிக்காக அந்த ரெண்டு லக் மலை பிளாக்.
ஒரு பேக்கரி ஒன்று. இதெல்லாம் சிக்கன் பாபிக்கு போடுறதுக்காக எல்லாம் ரெடி ஆக்குறா. இது மோ பிள்ளையாருடா. இது வேறு மோ பிள்ளையார் கடவுள்.
Yeah.
கருங்காலி மாலை உனக்கு நல்லா தான் இருக்கு.
Yeah. It nice cup.
அது இதில் ஒரு மார்க்கெட். ரோஷான், இந்த ஷூலேஸ் காட்டுங்க.
Oh. All right.
அடுத்த ஒழுங்குக்குள்ளால தான் போகணும். ஓகே, இது 32 32ல் இது வந்து 32வது குறுக்கொழுங்க.
Oh.
நாங்கள் போக வேண்டியது 33. ஓகே, இதுக்காக தான் நாங்கள் போனால் எங்களோட ஹோட்டலுக்கு வரோம்.
நான் வந்து
நாங்கள் இப்போ Wellawatta சுற்றி பார்த்துட்டு போகிறோம். இங்கே இதில் நல்ல வடிவான கடை ஒன்று இருக்குது. ஹலோ,
இது என்ன சொல்லுங்க, கொஞ்சம் தண்ணி நேரம் வந்தால்
கேக்கு வேணுமா?
Come on, back.
ம்,
But Dad, when you were my age, did you stay in that hotel?
எது?
When you were my age, were you in that hotel?
ஏ, இதில் ஜூஸ் கடை இருக்குது பார்த்தியா? ஆ, வெளியில் பார்த்து நாங்களே அந்த ஜூஸ் கடை.
Yeah.
ஓ, டொயோட்டா ப்ரியஸ்.
இப்போ நாங்கள் Wellawatta சுற்றி பார்த்துட்டோம். சுற்றி பார்த்துட்டு எங்களோட ஹோட்டல் ரூமுக்குள்ளே போகிறோம். இன்னும் 2 ஹவர்ஸில் நாங்கள் ஊருக்கு போக வேண்டிய வெஹிக்கிள் வந்துடும். நாங்கள் இருக்கிற ஹோட்டலுக்கு இன்றைக்கு ராவு ராவாக பயணம் செஞ்சு விடிய காத்தால தான் போயிட்டு விட்டு போய் சேர போகிறோம். டியூஷன் ஒன்று இருக்குங்க. இங்கிலீஷ், Tamil, மேத்ஸ், சிங்கள எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க இந்த டியூஷனில். வேறு அதுலேயும் ஒரு டியூஷன் ஒன்று இருக்குமே. என்ன போட்டு வர நாய் உண்டு, நாய் உண்டு குலைக்குது.
Woof woof.
ஒரு டாக்டர் சர்ஜரி பாரு, அந்த ஃபேமிலி அப்படி ஹோல் ஃபேமிலியே டாக்டர் சர்ஜரி வச்சிருக்கு. இந்த welcome பாயா அந்த ஒரு டாக்டர் ஃபேமிலி, அவங்க தான் எல்லாம் செய்கிற போல இருக்கு. இங்கே பாரு, கார் லேர்ன் பண்ணுறாங்க.
Dad, start the word, especially when somebody's here. Hello.
இங்கே 3 பேர் இருக்காங்க கடலுக்குள்ள. லேர்ன் பண்ணுற காருக்குள்ள 3 பேர் இருக்காங்க பாத்தியா?
That woman was rude. I just said hi, and she did feel like I'm the only sensible person on the planet. This shop. We could have just came to this shop.
இங்கே பாருங்க, ஒரு பின்னாடி ஏதோ செய்கிறாங்க. ஆ, பின்னாடி பேர் ஏதோ செய்கிறேன்.
Huh? I know. I think
Take video, yeah?
the metal just cools down to the metal.
என்னண்டு?
They heat up the metal so the metal becomes a little bit liquid, and the liquid metal sticks to the other, to whatever they're welding it to.
Yeah. Ah, okay.
That's how welding works. And the idiot driving the van's coming back.
Okay வாங்க. இப்போ வந்து எங்களோட ரூமுக்கு கொஞ்சம் தண்ணி வாங்கிக்கிட்டு போவோம். என்ன வீட்டுக்கு இல்லை தண்ணி இல்லை, சரியாக தண்ணி முடியாது. தண்ணி வாங்குவோம். இந்த கடைக்குள்ளே போய் இப்படி கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ம்
Wait. What? Never tried aloe vera.
ம் அளவு இதோ. ஓகே சரிங்க, வாங்க இங்கே கொடுப்போமா. ஹலோ, எவ்வளோ பாரு, எவ்வளோன்னு பாரு. 332 இல்லை?
331.
ஆ ஆ அது இல்லை, அது இல்லை, அது இல்லை, அது இல்லை.
Wait, no, wrong note.
இங்கே இங்கே இருக்கு, இங்கே இருக்குது. 500 இருக்குது, 500 இருக்குது, 500 இருக்குது.
This one? Should I get this one?
1000 அடி, 1000 அடி கொடு. எடுத்துட்டு வா. அதான் யார் எடுக்கிறது?
I did.
ஓகே வாரம் மேடி. ஓகே பாய். வா, எவ்வளோ கழிங்க. ஓகே, கடைசி ஷாப்பிங் செஞ்சாச்சு. இனிமேல் போய் ரூமுக்குள்ளே அடங்கி இருக்க வேண்டியது தான். இருந்துட்டு வேன் வேற ஏறி போகிறோம். ஏன்டா வெயில தாங்கின, வெயில சுற்றின தாங்கலாம கூடாது. போயிட்டு ரூமுக்குள்ளே போய் ஏசி ரூமுக்குள்ளே இருப்போம். என்ன AC ரூமுக்குள்ளே போயிருப்போம்.
Huh?
Yeah, don't worry.